அனைவருக்கும் இனிய வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Jeeva Tamil சேனல். இது என்றென்றும் தமிழ். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. புதிதாக வரும் நண்பர்கள் அனைவரும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேன் நிலவு, அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கல்யாணம் ஆனதும் நாம் கேட்குற முத கேள்வி, ஹனிமூன்லாம் எங்கே போகிறீங்க, எத்தனை நாள் ஹனிமூனு, ஹனிமூன் போகிறதா எங்கே பிளான் வச்சுருக்கீங்க, அப்படியெல்லாம் நம்ம பார்த்து புதிதாக கல்யாணம் ஆக போகிறவங்கள அந்த பத்திரிக்கை வைக்கும்போது நம்ம அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சு வரும்போது நம்ம கேட்கறது உண்டு. அந்த தேன் நிலவு அப்படிங்கிறது என்ன, அதோட விளக்கம் என்ன, அதுக்கு ஏன் அந்த பேர் வந்தது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்குறோம். கல்யாணத்துக்கு பிறகு மணமக்கள் முப்பது நாளைக்கு தினமும் தேன் சாப்பிடுறது ஒரு பழக்கமா, அதாவது அதை ஹனி மந்த்து அப்படின்னு சொல்லுவாங்களாம். இதுதான் பின்னாடி ஹனி மூன்னு சொல்றாங்க. புது மணமக்கள் ஒரே கிண்ணத்துல தேன் பருகும் வழக்கம் எல்லா ஐரோப்பிய நாடுகள்லையும் இருந்துதான். மணமகன் வீட்டு கதவுல தேனை தெளிக்கிறது கிரேக்க விவசாயிகளோட வழக்கமா. ருமேனிய மக்கள் பெண்ணின் முகத்துல தேனை தடவுவாங்களாம். போலந்து மக்கள் மணப்பெண்ணின் உதட்டுல தேனை தடவுவாங்களாம். சில நாடுகள்ல மணமக்கள் பலகாரங்களை தேன்ல தொட்டு சாப்பிடுறது ஒரு மரபா வச்சிருக்காங்க. ஒரு கோப்பையில தேனை வச்சிட்டு பெண்ணும் மாப்பிள்ளையும் மாறி மாறி சாப்பிடுறதும் ஒரு வழக்கமா. இதைத்தான் நாம வந்து ஹனிமூன் அப்படின்னு சொல்றோம். ஆக்சுவலி அது வந்து ஹனி மந்த்து அப்படிங்கிறத தான் காலப்போக்கில் பேச்சு வழக்கில் மருவி ஹனிமூன் அப்படிங்கிறதா சொல்றாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.